வணக்கம்.
சார், இப்ப இது வந்து ஊராட்சிகள், இப்ப வந்து ஊராட்சிகளினுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருக்குது.
சரி.
இப்ப இங்க வந்து ஈரோடு மாவட்டத்துல ஊராட்சிகளினுடைய அஹ், நிலவரம் எப்படி இருக்கு?
சரி. இப்போ ஈரோடு மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட இருபது பஞ்சாயத்து, மூணு பேரூராட்சி இருக்குது. அதில் இருபது பஞ்சாயத்தில் மக்களுக்கு அடிப்படையான தேவைகள் தேவைகள் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையானது என்னென்னா, குடிநீர் வசதி, சாக்கடை வசதி, மருத்துவ வசதி, அந்த சுகாதார வசதி, இதெல்லாம் கண்டிப்பாக தேவை. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவை, ஊருக்கும் தேவை. இப்போ நம்ம பகுதியில் எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு பஞ்சாயத்து வரையினா இப்போது நிறைகளை நிறையா சொல்லலாம், குறைகளையும் சொல்லலாம். நிறைகள்னு சொன்னால் இப்போ வந்து எல்லா பஞ்சாயத்துலேயும் ஒவ்வொரு அஞ்சு ஆறு மேல்நிலை தொட்டிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வீதி காங்கிரீட்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நிறைய செஞ்சிட்ருக்குறாங்க. குறைகள்னு நிறைய சொல்லிக்கலாம். இப்போ என்ன சொல்லி என்ன சொல்லிக்கிறது அப்படின்னா, இப்போ வெள்ளித்திருப்பூர் பஞ்சாயத்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே சுகாதார, அதாவது கால்நடை மருத்துவமனை இருந்துச்சு. அது வந்து சமீப காலமாக அந்த கட்டணமே இல்லாமல் இப்போ வந்து ஒரு தனி ஒரு ரூமில் வச்சு ஒரு கொஞ்சம் சிரமத்தின் பேரில் செஞ்சுட்டு வர்றாரு. இதெல்லாம் வந்து குறைகள். இன்னும் இன்னும் குறைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவரெட்டியூர் பஞ்சாயத்து எடுத்துக்கலாம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற அன்புமணி அண்ணன் இருக்கிறப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு பெட்டை பயன்படுத்தி ஒரு மகப்பேறு ஒரு மருத்துவமனையாக அமைச்சாங்க. அது வந்து பக்கத்தில் பாலமலை பகுதி, மலைவாழ் மக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி என்பதால் டாக்டர் வந்து பற்றாக்குறை இப்போ இருக்குது. முதல்ல வந்து மூணு டாக்டரு மெயின் டாக்டர் இருந்தாங்க, பல் டாக்டர் இருந்தாங்க, கண் டாக்டர் இருந்தாங்க, இது மாதிரி இருந்தாங்க. இப்போ எல்லாம் அவங்கெல்லாம் வர்றதில்லை. எப்போ வர்றாங்க எப்போ போகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியல. அதே மாதிரி இப்போ பகல் நேரத்தில் மட்டும்தான் டாக்டர் இருக்கிறாரு, இரவு நேரத்தில் டாக்டர் இல்லை. அதனால் மிகப்பெரிய குறையாக இருக்குது. அதை வந்து தமிழ்நாடு அரசு அதை முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் பழைய மாதிரியே அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அந்த குருவரெட்டியூர் ஆரம்ப சுகாதார நிலை நிலையத்தை. இது மாதிரி பல குறைகள் வந்து சொல்லிட்டு போகலாம். அதே மாதிரி குடிநீர் வசதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜல்ஜீவன் திட்டம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசினுடைய திட்டம் இருந்துச்சு. அதை வந்து இப்போ குக்கிராமம், ஒவ்வொரு பஞ்சாயத்தினுடைய குக்கிராமத்தில் ஒரு பத்து ஊர் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து அஞ்சு ஊருக்கு மட்டும் போட்டிருக்காங்க. மீதி அஞ்சு ஊருக்கு வந்து அந்த திட்டங்கள் போய் சேரல. அது வந்து இப்போது நாலு நாளைக்கு வருமா, மூணு நாளைக்கு ஒரு முறை தான் அது குடிநீர் வருது. அது பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க படுறாங்க. அதே மாதிரி சாக்கடை வசதின்னு சொன்னால் சாக்கடை வசதி இப்போ நீங்களே பார்க்கலாம். வெள்ளித்திருப்பூர், இப்போ சென்னம்பட்டி பஞ்சாயத்து, அதே மாதிரி பாப்பாத்திக்காட்டு புதூர் பஞ்சாயத்து, மாத்தூர் பஞ்சாயத்து, இன்னும் இப்போ பூதப்பாடி பஞ்சாயத்து, இன்னும் நிறைய பஞ்சாயத்துக்கு அம்மாப்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் சாக்கடை இருக்குது. ஆனால் அதை வந்து தூர் வாடுறதில்ல, அதை சுத்தப்படுத்துறதில்ல, அது அப்படியே தான் இருக்குது. அந்த துப்புரவு பணியாளர்கள் அப்பப்போ வர்றாங்க, அந்த அந்த ட்ரம்மை வச்சு தள்ளிட்டு போய் அந்த சவுக்காயம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. சாக்கடை.